Audio Jungle.
அளிக்கிருக்கின்றார்கள். பிறகு மாநில அளவிலே இந்த கீபோர்டில் ஸ்டேட் செகண்ட் வாங்கின ஹர்ஷா அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு வரவேற்பை கொடுக்கிருக்கின்றார்கள். இந்த அரங்கத்தை திறப்பு விழா மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் கரங்களால்
வருகவே வணங்கி பாடுகின்றோம் உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்ற வருகவே வருகவே வருகவே.
கொஞ்சம் உள்ள வாங்க, இப்படி வாங்க, கொஞ்சம் கேப் உள்ள தள்ளி வாங்க.
குறை குழந்தையின் நடனத்தை கவனிங்க ப்ளீஸ்.
வருகவே வணங்கி பாடுகின்ற வருகவே.
வீசிடும் தென்றல் காற்றும் கானகக் குயிலின் பாட்டும் சேர்ந்து போற்றி உமை வாழ்த்துவேன்.
அன்புக்குரிய குழந்தைகளுக்கு அம்மா, விருந்தினர் தவிர்த்து மற்ற யாருமே மேடையில் இருக்க வேண்டாம். அன்பான வேண்டுகோள். பத்திரிகையாளர் உட்காருங்க, மற்றவங்கெல்லாம் கீழே வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இது நம்ம நிகழ்வு. Please please.
Grand opening of V R T கலையரங்கம். அனைவருக்கும் தேசிய கல்வி திருநாள் வாழ்த்துக்கள். எளிய மக்களுக்கு என்றும் உரியவர். இந்திய மாநிலங்களில் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், கலை திருவிழா, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மகளிர் உரிமை தொகை, மக்கள் தேடி மருத்துவம், மக்களுடன் முதல்வர் போன்ற பல திட்டங்களை மக்கள் மக்கள் மனதை கண்டறிந்து செயல். கோவையில் தொழில்நுட்ப பூங்கா, கோவையில் பெரியார் நூலகம், இன்னும் பல திட்டங்களை நிறுவி என்றும் மக்கள் பணியில் அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் தொண்டனாய் தலைவராய் தொண்டனாய் தலைவராய் மகனாய் தந்தையாய் சகோதரனாய் கனவை நிறைவேற்றும் அன்புக்குரிய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். அவர் கூறியது போல் பல லட்சம் மாணவர்களை தத்தெடுத்த தந்தை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் மொழி அன்பில் மகேஷ் பொய்யா மொழி அவர்களை வருக வருக. கோவை மாவட்டத்தின் சிறப்பு மேலோங்கி இருக்க.
ஔவையார் மியூசிக்.
Starting நீதி வழுவா நெறிமுறையின் மேதினிலே இட்டார் நெறியோ இடாதோர் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. எண்ணியதை முடித்தல் வேண்டும், நல்லதை எண்ண வேண்டும்.
வாழ்த்துக்கள். தந்தை.
யார் சொன்னாலும் நானே சொன்னாலும் உன் புத்திக்கும் பொது அறிவிற்கும் பொருந்தாததை நம்பாதே.
கட்டுப்பாடு. கத்தியை தீட்டாதே, உன் புத்தியை தீட்டு. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டும்.
அடுத்தது முத்தமிழ் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள்.
இருக்கட்டும். முடியாது நம்மால் என்பது தோல்விக்கு முன் வரும் தயக்கம். முடித்தே காட்டுவோம் என்பது வெற்றிக்கான தொடக்கம். நன்றி.
அடுத்தது
நிற்போம், உயர்வோம்.
அடுத்தது நம்ம நமது மாண்பு.
என்பதே சமூக நீதி. சமூக நீதியை எல்லா நிலையிலும் நிலைநாட்டுவது திராவிட மாடல்.
அடுத்ததாக நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்வு பாடல் பாடல் பாடல். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் இப்ப
உறுதி கொண்ட உதயத்தின் ஒளி பிறக்க கல்வியிலே சீரோடு நீ தேடு. வாழ்வோடு வாழ்வோடு இலவச கல்வி தன்னை நாமும் பெற்றோமே. பெற்றோருக்கு கடன் சுமை தொல்லை இல்லையே. நம் பள்ளி அரசு பள்ளி அரசு பள்ளி தோழா தோழா கல்வி உன்னை வாழ வைக்கும் வாழ வைக்கும் தோழா தோழா கல்வி வீரம் மாணவர் இரு கண்ணல்லோ நீயும் வாடா. கலைமுகம் செய்யும் நேரம் வீரா கலை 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 சிறக்க தமிழகத்தின் தேடி பிறக்க கல்வியிலே சீரோடு நீ தேடு. வாழ்வோடு வாழ்வோடு தொழில்நுட்ப கல்வி ஆய்வு வெற்றி கண்டு வெளிநாடு சென்று பயணம் என்று ஓயாதே எடு தேர்ச்சி பெற.
விஆர்டி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆனைமலை கலையரங்கு திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் நம் மாண்புமிகு மாண்புமிகு பல்வி க பள்ளி உறுப்பினர் அவர்களுக்கும், முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை, துணைத் தலைவர் தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம், துணை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் பல்வேறு உள்ளாட்சித்துறை பிரதிநிதிகள் அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம் அரசு சார்பாக பல்வேறு திட்டங்கள் மூலியம் உள்.
நாடு, புதல்வனை தாய் மகிழ்வுடனே போர்க்கனுப்பும் நாடு, நிறைவெள்ளி வீதியினில் நிராயினி நாடு, நிறையொழுக்க கண்ணகியின் நீதிநிலை நாடு, திருநடன மாதவியின் தெய்வ இசை நாடு, செய்வனி மேகலையறுத்து செல்வமுற்ற நாடு, நரவுமொழி புனிதவதி நங்கையாண்டாள் நாடு, நாணமங்கை மங்கம்மாளும் வாழ்ந்த நல்லதமிழ் நாடு. அப்படிப்பட்ட நல்லதமிழ் நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன் மாண்புமிகு அண்ணன் தளபதியாருடைய பொற்கால ஆட்சியில் பள்ளிக்கல்வி ஆட்சியர் உள்ளிட்ட ஆனைமலை பேருந்து.
அவர்கள்தான் இந்த கலையரங்கம் அமைத்துக் கொடுத்து ஆனைமலை தாக்கிக் கொள்கின்றோம். குழந்தைகளாம் கரவொலி கொடுங்க, நம்ம தான் இதை பயன்படுத்த போறோம். இது பெருமையின் அடையாளம் என்பது நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறது விஆர்டி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி. கோவை மாவட்டத்திலேயே அதிக மாணவர்கள் படி அதுபோல எக்ஸாமில் தேர்வான ஒரே ஒரு பள்ளி நமது விஆர்டி அரசு மகளிர். நேரம் ரொம்ப முக்கியம், சீக்கிரம் நடந்து கொண்டிருக்குது பாருங்க. தமிழகத்திலேயே கல்வித்துறைக்கே இன்று உருவாக்குவதற்காக கனவு ஆசிரியர் திட்டம் கொண்டு வந்த அமைச்சர், எழுதுவதற்காக வானவில் மன்றம் இருந்து நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர். இது அரசு விழா, இது அரசு விழா. அதற்கேற்றாற்போல் நாம் ஆவலுடன் எதிர் அரசு துணைத் தலைவர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நீண்ட நாள் ஆசை.
அரசு நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ஆணை மக்கள் நல அறக்கட்டளையின் சார்பில் விஆர்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் கலையரங்கம் திறப்பு விழாவினுடைய கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் ஈஸ்வரசாமி அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கேத்ரின் சரண்யா அவர்களே, பாலமுரளி அவர்களே, மகேஸ்வரி அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, தேவ சேனாதிபதி அவர்களே, கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார் அவர்களே, சுமதி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் டாக்டர் செந்தில்குமார் அவர்களே, பல்வேறு நிலையில் இருக்கின்ற அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், குறிப்பாக அமைச்சர் பேச போகிறார், அமைச்சர் பேசுகிறார்னு என்ன ஏலம் போட்டுக்கிட்டே இருந்த அவருக்கும், அன்பு சகோதரன் மகேந்திரன் உள்ளிட்ட இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பல்வேறு அமைப்புகளை சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அன்பு தோழர்களுக்கும் முதல் என்னுடைய வணக்கம். கிட்டத்தட்ட இந்த மேடை என்பது என்னுடைய அலுவல் முகாம் மாதிரி ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மனுக்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் அந்த மனுக்களை பார்த்து பார்த்து எங்கள் சிஓவை கூப்பிட்டு சம்மந்தப்பட்ட அதிகாரி கூப்பிட்டு உடனடியாக தீர்வு காணுங்க அப்படின்னு இன்றைக்கி நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் பேசும்பொழுது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சொன்னாங்க, கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கென்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழங்கியிருக்கின்றார், அதற்கு நன்றி என்று சொன்னார்கள். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நானும் இந்த பள்ளிக்கூடத்திற்கென்று கிட்டத்தட்ட ஒரு நான்கு வகுப்பறைகள் தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கே அதுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற அந்த செய்தியையும் நான் எங்களுடைய சிஇஓட்ட நான் சொல்லியிருக்கிறேன். ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் படிக்கக்கூடிய இடம் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு என்று வரும்பொழுது தொண்ணூத்தைந்து சதவீதம் தொண்ணூற்றி மூணு சதவீதம் என்று தேர்ச்சி விகிதம் இன்றைக்கு பெருகி கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக இதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற இரண்டாம் பெற்றோர்கள் என்று நான் பெருமையோடு சொல்லக்கூடிய நம்முடைய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக கேப்டன் ஆஃப் the ship என்று சொல்லக்கூடிய தலைமை ஆசிரியைக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள், பிள்ளைகள், நீங்கள் மனசில் ஒன்றே ஒன்று தான் வச்சுக்கணும். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இப்போ இதுக்கு முன்பு கோயம்புத்தூரில் நடந்த கவுண்டம்பாளையம் கூட்டத்தில் நிகழ்ச்சியில் கூட அதை தான் சொன்னேன் நான். விருதுநகருக்கு போகும்பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு மாணவி அவர்கள் தங்கியிருந்து படிக்கக்கூடிய அந்த இடத்திற்கே நேரடியாக சென்று அவருடன் கலந்துரையாடல் செய்த நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்த்து அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னுச்சு, உங்களை நான் அப்பான்னு அழைக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கின்றது என்று அந்த பிள்ளை சொன்ன பொழுது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எக்ஸ் வலையத்தில் சொன்னார், அப்பா இன்று நிறைவான நாள் என்று சொல்லியிருக்கிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நாங்கள்லாம் பெருமையோடு நினைக்கக்கூடியது நிறைவான நாள் மட்டுமல்ல, நிறைவான ஆட்சியையும் எங்களுடைய திராவிட மாடல் அரசை சார்ந்திருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கி கொண்டிருக்கின்றார் என்று நான் பெருமையோடு எடுத்து சொன்னேன். இந்த நாள் என்பது மிக மிக ஒரு முக்கியமான நாளாக, இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து ஒரு நேஷ்னல் எஜுகேஷன் டே என்று நாம் சொல்லுவோம். இது யாருடைய பிறந்த நாள் என்று நாம் அனைவருக்குமே தெரிந்தது தான். அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய பிறந்த நாள். அவர் தான் இந்திய சுதந்திர தினத்தில் இந்திய சுதந்திரம் கிடைத்ததுக்கு பிறகு வந்த முதல் எஜுகேஷன் மினிஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான். ஆக அவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும்பொழுது முதன் முதலாக எல்லோருக்கும் கல்வி சென்றடைய வேண்டும் என்று பேசியவர். ஆக அந்த நாளில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு, குறிப்பாக இரண்டு பள்ளிக்கூடம், அதுவும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காலம்புற ஒரு நிகழ்ச்சி, இன்றைக்கு மதியம் ஒரு நிகழ்ச்சி என்று பள்ளிக்கூடத்தில் கலந்து கொள்கின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிலையிலும் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கு முதல்ல என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான், படிப்பில் கவனத்தை செலுத்துங்க. இந்த வயசு என்பது படிப்பதற்கான ஒரு வயது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், பிள்ளைகளே படியுங்கள், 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 அதை தாண்டி எந்த தடை வந்தாலும் அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக உங்களுடைய கவனம் முழுக்க, அதே போன்று நமக்கான நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், நீங்கள் எப்படி டெய்லி வரும்போது ஒரு டெஸ்ட்டுனா உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரீங்க, எப்படி நீங்கள் வந்து ஒரு ஹோம்ஒர்க்னா அதை எழுதிட்டு ப்ரிப்பேர்டோடு நீங்கள் வரீங்களோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பாடம் நடத்தும் பொழுதெல்லாம் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் முதல் நாளே உங்களுக்கான அந்த பயிற்சி அவர்கள் மேற்கொண்டு வந்து தான் பாடமே நடத்துகிறாங்க. ஆக அவங்க நமக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறாங்களோ அதை முழுமையாக அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பிள்ளைகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். அதே போன்று நம்முடைய பெற்றவங்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், தயவு செய்து நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம பிள்ளைகளுக்கென்று தனியாக ஒரு திறமை இருக்கின்றது. பாருவோம் அண்ணன் பாருவோம், அக்கா பாருவோம், தங்கச்சி பாரு, டாக்டர் ஆகிட்டா, இதுக்கு படிச்சுட்டா, அதுக்கு படிச்சுட்டா, எய்த்த வீட்டுக்காரன் என்ன படிக்கிறான், இது நம்ம வேலை அல்ல. நம்முடைய பிள்ளைக்கு என்ன தெரியும் அதை தெரிந்து கொள்ள வேண்டிய கூட்டு பொறுப்பு பெற்றவங்களுக்கு இருக்குது, ஆசிரியர்களுக்கும் இருக்குது.
எல்லா பிள்ளையாலும் நூற்றுக்கு நூறுலாம் வாங்க முடியாது. சில பிள்ளை நூற்றுக்கு நூறு வாங்கும், சில பிள்ளை எழுபது பிள்ளைகள் எழுபது மார்க் வாங்கும், சில பிள்ளை ஜஸ்ட் பாஸ் கூட ஆகும். ஆனால் ஜஸ்ட் பாஸ் வாங்கக்கூடிய பிள்ளைக்கு இருக்கின்ற திறமை நூற்றுக்கு நூறு வாங்குற பிள்ளைக்கு இருக்காது. திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். இன்றைக்கி இந்த அரங்கத்தை நாம் கட்டி முடிச்சிருக்கோம் என்று சொன்னால், இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்கின்ற திட்டம், இதே அரங்கத்தில் ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளை பேசுகிற மாதிரி எங்களால் பேச முடியாது. ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைங்க பாடுற மாதிரி எங்களால் பாட முடியாது. ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைகள் வரைகிற மாதிரி எங்களால் வரைய முடியாது. அந்த பிள்ளை படிக்கின்ற கவிதை போல் எங்களால் படிக்க முடியாது. அந்த திறமையை கொண்டு வருகின்ற அதை கண்டறிய வேண்டும் என்று நினைச்சாரு பார்த்தீங்களா தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதனால தான் அவர் சொல்லும் போதெல்லாம் நான் ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சராக நான் வேண்டுகோள் வைக்கல, பிள்ளைகளே உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுடைய தந்தை ஸ்தானத்திலிருந்து தாய் ஸ்தானத்திலிருந்து நான் திட்டத்தை தீட்டுகிறேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக நீங்கள் வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் அதை உணர்ந்து நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். அதோடு சேர்த்து உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். ஆக இன்றைக்கு இந்த அரங்கத்தை நாம் திறந்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இதை பல விதத்திலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நடத்துகின்ற போட்டிகளாக இருந்தாலும் சரி, முதல்ல கூச்சப்படாதீங்க, வெக்கப்படாதீங்க, பயப்படாதீங்க. கிளாஸ் ரூமில் நம்ம உட்காரும் பொழுது யாராச்சும் சந்தேகம் இருந்தால் அதை அப்படியே மனசுலேயே வச்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் போயிடக்கூடாது வீட்டுக்கு. அதற்காக நாம் ஒன்றும் பள்ளிக்கூடத்துக்கு வரல. பள்ளிக்கூடம் என்பது நம்முடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடிய இடம். இன்னைக்கு நீங்கள் கையை ஒசத்தி எனக்கு சந்தேகம், இது எனக்கு புரியலன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் வெக்கப்பட்டாலோ கூச்சப்பட்டாலோ பயந்தாலோ நாளைக்கு எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி இதே போன்ற மனோபாவம் உங்களை துரத்துக்கிட்டே தான் வரும். அதனால் இந்த இடம் என்பது அதையெல்லாம் போக்கி நான் எனக்கு இது புரியல மிஸ், எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கணும். எங்களை நம்மளுடைய வகுப்பு தோழர்கள் நம்மளை பார்த்து சிரிச்சிருவாங்களோ அல்ல டீச்சர் என்ன இன்னும் கூட இது கூட புரியலன்னு திட்டிடுவாங்க, தயவுசெய்து நினைக்காதீர்கள். உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் அவங்களும் இங்கே வராங்க. ஆக அதை உணர்ந்து நல்ல பிள்ளைங்களாக படிங்க. பத்தாம் வகுப்புலேருந்து பதினெண்டாம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு வாய்ப்பு. ஒன்று, பத்தாவது நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்துட்டீங்கன்னா நல்ல குரூப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிடலாம். டுவெல்த்தில் நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்தீங்கன்னா நல்ல கல்லூரியில் போய் சேர்ந்துடலாம். முதல்ல நம்ம மாவட்டத்தில் என்ன கல்லூரி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் என்ன கல்லூரி இருக்குது, இந்திய அளவில் என்ன கல்லூரி இருக்கின்றது தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக கெரியர் கைடன்ஸ் மூலமாக நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் நாங்கள் பயிற்சி கொடுத்துருக்குறோம். ஆக அதை உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் எதையும் இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க திணிக்கிறது மூலமாக படிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. பேஷனேட்டாக படிங்க. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னா இதுதான் நான் பெரிய ஆளாக வருவேன் என்று மனதில் எது படுகின்றதோ அதை நோக்கி நீங்கள் செல்லுங்கள். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க நீங்கள் அதுக்காக நீங்கள் பயந்துக்கிட்டு இதை தான் படித்தோன்ட்டு இல்லை. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை நோக்கி நீங்கள் செல்லுங்கள். ஆக அதையும் மனதில் வைத்துக்கொண்டு ஏன் நல்ல கல்லூரி என்று நான் அடிக்கடி சொல்வதற்கு காரணம், நாங்களாம் எம்சிஏ முடிச்சதுக்கப்புறம் அப்போ ஒய் டூ கே ப்ராப்ளம் என்று ஒன்று வந்தது. எம்சிஏ முடிச்சு கிட்டத்தட்ட இரண்டு வருஷம் வேலைக்காக அவ்வளோ அலைஞ்சிருக்கோம். நானும் என்னுடைய நண்பர்கள்லாம். ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வேலை கிடச்சா போதும்னு அவ்வளோ ஆசைப்பட்டிருக்கோம் நாங்கள். அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வேலைக்கு நமக்கு போய் சேர்ந்துட்டோம்னா அதன் மூலமாக எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக நாளைக்கு இன்னொரு கம்பெனிக்கு போக மாட்டோமா, அங்கே நமக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் கிடைக்காதுன்னு நாங்கள் ஏங்கியவர்கள் நாங்கள். இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஜஸ்ட் பாஸ் பண்ணாலும் சரி, நூற்றுக்கு நூறு வாங்கினாலும் சரி, அனைவருக்கும் ஒரு நாற்காலியை உருவாக்க வேண்டியதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை என்று இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அதை உணர்ந்து நீங்கள் படியுங்கள், படிப்பில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்காக தான் புதுமை பெண் திட்டம் கொண்டு வரோம், உங்களுக்காக தான் தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வரோம், உங்களுக்காக தான் காலை உணவு திட்டம் கொண்டு வரோம், உங்களுக்காக தான் ஹைடெக் லேபை நாங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து உங்களுக்கு செய்யக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆனால் முழுக்க நீங்கள் உங்களுடைய படிப்பில் கவனத்தை செலுத்தி எங்கேயும் டிஸ்ட்ராக்ட் ஆகிடாதீங்க. உங்களுடைய நான் உங்களை கேட்கக்கொள்வதை ஏன் நல்ல கல்லூரி என்று சொல்கிறேன்னா, நல்ல கல்லூரியில் சேர்ந்துட்டிங்கன்னா ஃபைனல் இயரில் கேம்பஸ் இன்டர்வியூவில் உங்களுக்கு வேலை கிடச்சிரும். படித்து முடித்து அடுத்த நிமிஷம் மாதம் சம்பளம் அறுபதாயிரம் ரூபா எழுபதாயிரம் சம்பளத்தை நீங்கள் போய் சேர்ந்துருவீங்க. ஆக அதையும் நீங்கள் மனதில் வைத்துக்கோங்க. இன்னொரு வேண்டுகோள் நம்முடைய மாணவ செல்வங்கள் வைக்க வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். நான் படித்தேன், நல்லா மார்க் வாங்கினேன், நான் அடுத்த வகுப்புக்கு போயிட்டேன் என்று இல்லாமல், நம்ம கிளாஸில் பிரைட் ஸ்டூடெண்ட்டாக இல்லாமல் நம்முடைய வகுப்பு தோழி இருக்கிறாங்க என்று சொன்னால் அந்த குழந்தைய சேர்த்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வா நான் உனக்கு சொல்லித்தரேன், சேர்ந்து படிக்கலாம். ஏன்னா டீச்சர்கிட்ட கேட்கக்கூடிய சந்தேகம், பயம், வெக்கம் நண்பர்களிடம் இருக்காது. ஏன் எனக்கு இது எனக்கு புரிய புரியலப்பா, இது எனக்கு சொல்லித்தாப்பா, இது இது எப்படிப்பா நான் கற்றுக்கலான்னு அவங்ககிட்ட கேட்க வரும்பொழுது, இல்லை இல்லை எனக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்கு, உனக்கு சொல்லித்தர முடியாது, தயவு செய்து சொல்லி விடாதீர்கள். கையை பிடிச்சி அழைச்சிட்டு போங்க. ஒவ்வொரு மாணவியும் ஒரு டீச்சராக மாறுங்கள். எல்லா டீச்சராலும் எல்லா பணியும் செய்து விட முடியாது, நீங்கள் தான் அதை செய்து காட்ட வேண்டும். ஆக அதையும் செய்யக்கூடிய நல்ல பிள்ளைங்களாக இருங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் டுவெல்த்தை முடிச்சுட்டு போகும் பொழுது இவ்வளோ மார்க் வாங்கிட்டு போகிறேங்கிறது பெருமை கிடையாது. வெறும் மதிப்பெண் மட்டும் நம்மளை மதிப்பீடு செய்யாது. போகும்போது நல்ல ஒழுக்கத்தோடு என் பிள்ளை போகிறா பார், என் நல்ல ஒழுக்கத்தோடு என் பிள்ளை இந்த சமுதாயத்தில் கலக்க போகிறா பார் நினைப்பு ஒரு நினப்பை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அதுதான் நம்முடைய ஆசிரியர்களுக்கு நீங்கள் தரக்கூடிய நல்ல விருதாக இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த விதத்தில் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் சொல்லுவதையும் அதே போல் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்முடைய பெற்றவங்க நம்மளை படிக்க வைக்கிறாங்க, அவங்க நம்ம என்ன கைமாறு செய்ய போகின்றோம்? அவங்க நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து வச்சாலும் நம்மகிட்ட அந்த கஷ்டத்தை காமிக்கவே மாட்டாங்க பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதை உணர்ந்து நல்ல பிள்ளைகளாக படிக்கிறதில் கவனம் செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு வேண்டுகோளையும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக மட்டுமல்ல, நானும் ரெண்டு பையனுக்கு அப்பங்கிற முறையில் அந்த உண்மையான அந்த உண்மையான ஒரு வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுக்காக நான் பல கூட்டங்களை நான் சொல்வது தான், எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஏக்கம் என்பது எங்கள் பொம்பளை பிள்ளை இல்லையேங்கிற ஒரு ஏக்கம். என்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நம்முடைய அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நியமித்தாரோ, என் மனைவிட்ட நான் பெருமையோடு சொன்னேன், இனிமேல் தமிழ்நாட்டில் படிக்கிற ஒவ்வொரு பொண்ணும் நம்முடைய பிள்ளைகள் தான் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நாங்கள் சுற்றி சுற்றி வருகிறோம் என்று சொன்னால் உங்களுக்காகத்தான். ஒரு ஆம்பளை பிள்ளை படிக்கிறான்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும், ஒரு பொம்பளை பிள்ளை நீங்கள் படிக்கிறீங்கன்னா அந்த சமுதாயமே நன்றாக இருக்கும் என்று நினைக்கக்கூடிய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஊருக்கு பெருமை தேடி தருகின்ற விழருக்கு படிப்பு மட்டுமல்ல, விளையாட்டிலும் அதிகப்படியாக கவனத்தை செலுத்துங்கள். இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற காரணத்தினால் நான் சொல்கிறேன், இன்றைக்கி கிட்டத்தட்ட இந்த மூன்று ஆண்டுகள் அவர் வந்ததுலேருந்து சொல்கிறேன், அறுநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு பன்னிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கி அவர்கள் எல்லாம் ஊக்கப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு நேஷனல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் அவங்க பதக்கம் வென்றுட்டு வருகிறாங்கன்னா அதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர். என்னை பொறுத்த வரைக்கும் வகுப்பறை மட்டுமே நம்ம வகுப்பறை இல்லை, பாடம் நடத்துறது மட்டும் வகுப்பறை இல்லை, இது போன்ற மைதானமும் நமக்கான ஒரு வகுப்பறை தான் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு உங்களுடைய தனித்திறமையை வளர்த்து கொள்ளுங்கள், நன்றாக படியுங்கள், விளையாட்டிலும் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள் என்று சொல்லி, குறிப்பாக இந்த அரங்கம் அமைவதற்கு காரணமாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பிற்குரிய இந்த இங்கே வந்து மாண்புமிகு அமைச்சருடன் புகைப்படம் எடு எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சீக்கிரம் வாங்க.